ஓசூரில் திமுக உள்ளிட்ட மதசார்பற்ற கூட்டணி கட்சிகளின் சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு திமுக உள்ளிட்ட மதசார்பற்ற கூட்டணி கட்சியின் சார்பில் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு போதிய நிதி ஒதுக்காததற்கு கண்டனம் தெரிவித்து மத்திய அரசை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் எம் ராமச்சந்திரன், செந்தமிழ் வினோத்குமார், இளையராஜா மாரப்பா நாகராஜ், வீரப்பா மலர்மன்னன், அனில்குமார் ராமலிங்கம், ராஜப்பா கிருஷ்ணப்பா, திராவிட கழகம் மாவட்ட தலைவர் வனவேந்தன், கம்யூனிஸ்ட் கட்சியின் பொறுப்பாளர் மாதையன், காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் சூரிய கணேஷ், நீலகண்டன், தியாகராஜ், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஹரீஷ் பாபு, வித்யாசாகர், சம்பங்கி இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் அனில்குமார், மாவட்ட துணைத் தலைவர் கீர்த்தி கணேஷ், வீரமணி, சசிகுமார், பிரவீன், அக்பர், மனோஜ், சாதிக்கான், ரமணா, நீலகண்டன், நதியும், தமிழக வாழ்வுரிமை கட்சி மாநில மகளிரணி துணை செயலாளர் கல்பனா மகேந்திரன், செந்தமிழ்ச் செல்வி, மஞ்சுநாத், காவேரி, பெருமாள், விஸ்வநாதன், ராஜா, திமுக, சுனந்தா, சுந்தர்ராஜன், சாந்தி சீனிவாசன், சாந்தி கண்ணப்பன், மாவட்ட மகளிரணி தலைவி முனிரத்தினா தனலட்சுமி, என் எஸ் மாதேஸ்வரன், சுமன், கண்டன், சக்திவேல், பிரகாஷ், மாணிக்கவாசகம், ரவி, சென்னீரப்பா, மாவட்ட அவைத்தலைவர் யுவராஜ், மாநகர அவைத்தலைவர் செந்தில்குமார், ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் முனிராஜ் குரு, மாநகர இளைஞரணி அமைப்பாளர் கலைச்செழியன், துணை அமைப்பாளர் சீனிவாஸ் பெட்ரிக், பெண்டன்டேஸ் மண்டல தலைவர் ரவி, வட்டக்கழக செயலாளர் ரகு, சென்னப்பன், சீமராஜா, ராஜமாணிக்கம், ஏலகிரி சுரேஷ், ஜூஜுவாடி சுரேஷ், தொழிலாளரணி மாவட்ட அமைப்பாளர் சீனிவாஸ், இலக்கிய அணி மாவட்ட அமைப்பாளர் சக்திவேல், ஓசூர் மாநகர தெற்கு பகுதி மாணவரணி அமைப்பாளர் அருண், தெற்கு பகுதி செயலாளர் ராஜா, கிழக்கு பகுதி செயலாளர் ராமு, மாநில தலைமைக்குழு உறுப்பினர் தனலட்சுமி, காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விசிக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், திராவிடர் கழகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் நிர்வாகிகளும் பிரதிநிதிகளும் பங்கேற்று மத்திய பிஜேபி அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல மத்திய பிஜேபி அரசுக்கு துணை போகும் அதிமுகவை கண்டித்தும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
இந்த பட்ஜெட்டில் கூட நம்மளை முழுமையாக வஞ்சிக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள்.
அவர்கள் என்ன வஞ்சித்தாலும் நம்மளுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் எதுக்கும் பயப்படாமல் சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். நீங்க கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் சரி, தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய திறமை எனக்கு இருக்கிறது என்று சிறப்பான ஆட்சியை இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். மும்மொழி கொள்கை கையெழுத்து போட்டால் நான் 10,000 கல்வி தொகையை விடுவிக்கிறேன் என்று சொன்னாங்க. நம்மளுடைய முதலமைச்சர் சொன்னாரு, நீங்க 2000 கோடி இல்ல 10,000 கோடி கொடுத்தாலும் மும்மொழி கொள்கையில நான் கையெழுத்து போட மாட்டேன், நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இருமொழி கொள்கை தான் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று. அது மட்டும் இல்ல, எங்கெல்லாம் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிரான அரசுகள் மாநிலத்தில் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆளுநர்களை வச்சு ஒரு பக்கம் மிரட்டுறாங்க. கடந்த சட்டமன்ற கூட்டத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, ஆளுநர் என்ன செஞ்சாருன்னு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடைமுறையை மாற்றி மத்தியிலே இருக்கக்கூடிய நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று துடிக்கிறாங்க. அது என்ன ஆனாலும் சரி, அதுக்கு நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று சொன்ன உடனே சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்கிறார் ஆளுநர். இப்படிதான் தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து வஞ்சிக்கிறாங்க. நம்ம ஒசூர்ல கூட ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு இருக்கு. இந்த STRR, அதுக்கப்புறம் 844, இந்த அவுட்டர் ரிங் ரோடெல்லாம் வருது. அது யார் ஆட்சியில கொண்டு வந்தாங்க? அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தான் வந்துச்சு. மோடி அவர்கள் தான் அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு தயாரிக்கப்பட்ட அந்த டிபிஆர் மூலமா தான் இன்னைக்கு சாலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அன்னைக்கே விட்டுட்டாங்க. இப்ப நம்ம திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும்போது அந்த சாலை ஓரமா நாலேஜ் காரிடார் கொண்டு வர்றாங்கன்னு சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவிச்சது என்ன என்று சொன்னால், ஓசூரில் படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஓசூரில் 500 ஏக்கர் பரப்பளவில் நாலேஜ் காரிடார் கொண்டு வரப்படும் என்று அறிவிச்சாங்க. ஆனா கெலவரப்பள்ளி டேம் தண்ணி பாயக்கூடிய இடத்துல கொண்டு வர்றேன்னு சொன்னாரு. அதை பெரிய ஒரு அரசியலாக எடுத்து இன்னைக்கு ஒருத்தர் பேசுறாரு. நிதின் கட்கரியை போய் பார்த்தாரா?
அவர் சொன்னாரா, தமிழ்நாடு அரசு கேட்டிருந்தா நான் எவ்வளவு பணம் வேணாலும் கொடுத்திருப்பேன், உங்களுக்கு 3 லட்சம் 5 லட்சம் 7 லட்சம் கொடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடுடைய அரசு தான் வஞ்சிக்கிறது என்று சொல்லிட்டாராம். அது ஒருத்தர் போட்டிருக்காரு வீடியோல. நான் கேட்கிறேன், நாங்க வந்து பின்னாடியா SDRR வந்தது. அப்ப நீ எடப்பாடி பழனிசாமியை கேட்காம இப்ப இருக்கக்கூடிய எங்களுடைய முதலமைச்சர் கேட்டு என்ன பண்ண முடியும்? இப்ப கேட்டா கொடுத்துடுறாங்களா? சரி, நாங்க கேட்கிறோம், நான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில கேட்கிறேன், நீ கூட பார்ப்போம். கர்நாடகால கோடிக்கணக்கில் இருக்குதா, ஓசூர்ல 3 லட்சம் 4 லட்சம் இருக்குதா? ஏன் கர்நாடகால கொடுக்கறது உனக்கு தெரியுது, ஓசூர்ல கொடுக்கறதுக்கு உனக்கு தெரியாதா? ஏன் அந்த டிபிஆர் தயாரிக்கும் போது அந்த திட்டத்தை நீ வரவேற்பு படுத்தும் போது ஏன் உனக்கு தெரியாதா ஓசூர் இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய நகரமாக இருக்கிறது, இந்த நகரத்திலையும் கர்நாடகாவில் என்ன பணம் கொடுக்கிறோமோ அதே பணத்தை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏன் நிதின் கட்கரிக்கு தெரியாதா? வேணென்று திட்டமிட்டு சில இந்த புரோக்கருக்கு இருக்காரு பாருங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கருங்க, அவங்க செய்யற வேலை இது. எல்லா விவசாயிகள் எல்லாம் பாவம் பயப்படுத்துறாங்க. நாங்க பல முறை மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்தோம், எங்களுடைய பொறுப்பு அமைச்சரை பார்த்தோம், எல்லாரையும் பார்த்து அவங்களை கூட்டின்னு போய் நம்ம அவங்ககிட்ட சொல்லி வைக்கிறோம். நாங்களும் அந்த பகுதிக்கு சென்று தொடர்ந்து கூட்டங்களை போட்டு சொல்றோம். இது கொண்டு வந்தது எங்களுடைய ஆட்சியில இல்ல, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது கொண்டு வந்த ஆட்சியில கொண்டு வந்த திட்டம் சொல்றோம். என்ன சொன்னாலும் நம்ம மீது ஒரு பொய்யான பொலி போட வேண்டும் என்ற நோக்கத்தோடு சிலர் முயற்சிக்கிறாங்க. இந்த 4 ஆண்டு காலத்துல ஒன்னே ஒண்ணு சொல்ற, எந்த தமிழ்நாட்டுல எந்த ஒரு விவசாயிக்கும் ஒரு அநீதி நடக்கக்கூடிய வகையில நம்மளுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் எந்த திட்டத்தையும் கையில எடுத்த வரலாறே இல்லை. நாங்க விவசாயிகளுக்கெல்லாம் நன்மை தான் செஞ்சிருக்கிறோம். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. விவசாயிகளுக்கு 7000 கோடி கடன் தள்ளுபடி செய்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. விவசாயிகளுக்கு 2 லட்சம் இலவச மின் இணைப்பு கொடுத்த அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. இப்படி சொல்லிக்கொண்டே போலாம். வேளாண் தனி பட்ஜெட் போட்ட அரசு எதுன்னு சொன்னா அது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இப்படி எல்லா விவசாயிகளுக்கும் நன்மை செய்த ஒரு ஆட்சி எதுன்னு சொன்னா அது திராவிட மாடல் ஆட்சி தான். பல சட்டங்களை கொண்டு வந்து டெல்லியில அப்படி போராட்டம் நடத்துறாங்க. ஒருத்தராவது ஒரு நாள் போய் ஒரு அமைச்சர் ஆகட்டும், ஒரு பிரதமர் ஆகட்டும், என்ன உங்களுடைய பிரச்சனை, ஏன் போராடுறீங்க, நான் இருக்கிற விவசாயிகளுக்காக நீங்க போராட்டத்தை கைவிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாள் யாராவது போய் கேட்டாங்களா? பல ஆயிரம் பேர் இறந்தாங்க.
பல மாதங்கள் போராட்டம் பண்ணாங்க. கடைசி வரை அவங்கள கண்டுக்கல. நாங்களாவது போராட்டம் பண்றதுக்குள்ள நாங்களே நேரடியாக களத்துக்கு சென்று உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுக்கு விவசாய நிலம் எடுக்கக்கூடாது அவ்வளவுதானே, கண்டிப்பாக உங்களுடைய அனுமதி இல்லாம எந்த விவசாய நிலம் நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று உறுதி அளித்திருக்கக்கூடிய ஒரு அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு. இது வேணும்னு அரசியல் பண்றாங்க. நிதின் கட்கரி சொல்லிட்டாராம், பாவம் இவங்க போறதுக்குள்ள அப்படியே வாசல் திறந்து வாங்க, என்ன உங்க பிரச்சனை இருந்தா நான் எவ்வளவு பணம் வேணாலும் கொடுத்திருப்பேன்னு சொல்லிட்டாரு, இவர் தான் வாங்கலன்னு சொல்றாரு. என்ன பொய்யான பிரச்சாரத்தை பண்றாங்கன்னு பார்க்கணும் கொஞ்சமாவது. அதனால யார் என்ன சொன்னாலும் எப்படிப்பட்ட கொம்பன் வந்தாலும் நம்மளுடைய மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கண்டிப்பாக 200 தொகுதிகளில் வெல்லும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் தான் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக இந்த நாட்டை ஆளுவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நம்மளுடைய ஒன்றியத்தினுடைய பிரதமர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வது, தமிழ்நாட்டை வஞ்சிக்காத, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை நிதியும் உடனடியாக நீங்கள் விடுவிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம், கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பாஜகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
துணை போன எடப்பாடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
துணை போன எடப்பாடி கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
டெல்லி அடிமை அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
டெல்லி அடிமை அதிமுக கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
டெல்லி அடிமை அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
டெல்லி அடிமை அதிமுக கண்டித்து ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும்,
மோடிக்கு வால் பிடிக்கும்.
அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
துரோகம் செய்யும் அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
துரோகம் செய்யும் அதிமுக கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
நிதி எங்கே, நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே?
தமிழ்நாட்டின் நிதி எங்கே,
தமிழ்நாட்டின் நிதி எங்கே?
தமிழ்நாட்டின் நிதி எங்கே, எங்கே,
தமிழ்நாட்டின் நிதி நிதி எங்கே, நிதி எங்கே?
பட்ஜெட்டில் நிதி எங்கே,
பட்ஜெட்டில் நிதி எங்கே?
முட்டை போட்ட நிர்மலாவே,
முட்டை போட்ட நிர்மலாவே,
முட்டை போட்ட நிர்மலாவே,
முட்டை போட்ட நிர்மலாவே.
2026இல் முட்டை போடுவோம் பிஜேபிக்கு.
ஓடுவோம் பிஜேபிக்கு.
2026இல் முட்டை போடுவோம் பிஜேபிக்கு.
2006இல் முட்டை போடுவோம் பிஜேபிக்கு. முட்டை போட்ட கிருஷ்ணலாலு.
முட்டை போட்ட மோடி அரசு.
முட்டை போட்ட மோடி அரசு.
முட்டை போட்ட மோடி அரசு.
முட்டை போட்ட மோடி அரசு.
ஓட ஓட விரட்டுவோம்.
ஓட ஓட விரட்டுவோம்.
ஓட ஓட விரட்டுவோம்.
ஓட ஓட விரட்டுவோம்.
தமிழ்நாட்டு மக்கள் உங்களை.
தமிழ்நாட்டு மக்கள் உங்களை.
தமிழ்நாட்டு மக்கள் உங்களை.
தமிழ்நாட்டு மக்கள் உங்களை.
என்றைக்கும் ஏற்க மாட்டார்கள்.
என்றைக்கும் ஏற்க மாட்டார்கள்.
என்றைக்கும் ஏற்க மாட்டார்கள்.
என்றைக்கும் ஏற்க மாட்டார்கள்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
மோடி கூட்டத்தை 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 புறக்கணிப்போம்.